சொல்லப்போனா ஒரு குழந்தை சிரிக்கணும், விளையாடணும், படிக்கணும், அவங்க வாழ்க்கை இவ்வளவுதான். ஆனா நம்ம சுற்றுப்புறம் என்ன ஆகுது தெரியுமா? இன்னைக்கு கூட ஒரே நாளில் சில குழந்தைகள் வேதனைப்படுறாங்க. யாராவது நம்பக்கூடியவர்தான். அதே போல அவங்களை வஞ்சிக்கிறாங்க. நம்ம குழந்தை வீட்டிலேயே இருக்கிறாதா என்பதாலே அவள் அவன் பாதுகாப்பில் இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. வீட்டிலே உறவினரா இருந்தால்தான் அவங்க கேவலமா நடக்க மாட்டாங்கன்னு உத்தரவாதம் இல்ல. சில நேரம் அவன் மாமா தானே, அவள் அத்த தானேன்னு நாம தான் கண் மூடறோம். அது ஒரு குழந்தை, அவள் எதுவும் புரிஞ்சிக்க மாட்டாள் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இந்த வன்கொடுமைகளை செய்றவங்க. நாம என்ன செய்யணும்? முதல்ல குழந்தைகளோட.